சொல்கிறோம்ல, இன்னைக்கு அமெரிக்கா மேலே இருக்குது, இது மேலே இருக்குன்ட்டு அவங்க திங்க் டேங்க் வச்சுருக்காங்க. ஜனநாயகம் வந்து அவர் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திங்க் டேங்க் வச்சுருக்காங்க. எல்லா நாடுகளையும் அப்சர்வ் பண்ணுறாங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்போ நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம், ஒரு ஆள் வச்சுருக்கோம். அவங்க ஒன்றும் வச்சுருக்க மாட்டாங்க. மிடில் ஈஸ்ட்டுக்கு ஒரு அமைச்சர் இருப்பார் வெளியுறவுத்துறைக்கு, ஆப்பிரிக்காவுக்கு ஒரு அமைச்சர் இருப்பார், அதே வந்து யூரோப்புக்கு இன்னொருத்தர் போட்டிருப்பாங்க. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து உலகத்தையே இன்றைக்கி வந்து கண்காணிக்கக்கூடிய வேலையை அவங்க பார்ப்பாங்க. எங்கெல்லாம் பிரச்சனை வருது, எங்கெல்லாம் அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து பேக் இதில் இருக்காங்க, எங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, கேம் ப்ளே பண்ணுவாங்க. இப்போ எந்த இடத்துல வீக் இருக்குது, இப்போ பார்த்தீங்கன்னா பஷாருல் அசாத்துடைய அந்த ரெஜிம் சேஞ்சு, பங்களாதேஷில் நடந்த அந்த மாற்றம், இதுக்கு பின்னாடிலாம் யார் இருக்கா இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்கா தான். அதுவும் மக்கள் புரட்சியோ மக்களுடைய அந்த விழிப்புணர்வோ அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அப்போ இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அல்லாவுடைய ரூலை யார் ஃபாலோ பண்ணாலும் அது பயன் தருங்கிறதுக்கு இது ஒரு சான்று. புரியுதா? அப்போது இந்த இன்னைக்கு வந்து இந்த சூப்பர்வைசிங் அப்படின்னு ஒரு துறையே இருக்கு இல்லையா? அப்போ அந்த சூப்பர்வைசிங் வேலை மட்டும் நடக்காது. வேலை செய்கிறவன் இருப்பான், ஒருத்தன் சும்மா இருப்பான். அவனை பார்த்து என்ன சொல்லுவாங்க, நீ வேலை செய்கிறது இல்லை. ஆனால் அவன் அவன் ஒரு இம்பார்ட்டண்ட் வேலை என்ன, சூப்பர்வைஸ் பண்ணுறது, நின்று பார்க்கணும் வேலை சரியாக நடக்குதா தப்பாக நடக்குதா அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ் இங்கே சொல்கிறான், பன்னிரெண்டு பேரை நான் கண்காணிப்பாளராக நியமித்திருந்தேன். இன்னும் அல்லாஹ் அவர்களிடம் கூறினான், நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கிறேன், நான் உங்கள் பேக்கப்பில் இருக்கேன். எவ்வளோ பெரிய ஒரு இது வலிமை. அல்லாஹ் என் கூட இருக்கு, உங்கள் நான் உங்கள் கூட இருப்பேன் அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் அவர்களிடம் கூறினான், நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கின்றேன், என்னுடைய உதவி உங்களுக்கு வரும், சூழ்நிலையை நான் வந்து ஹேண்டில் பண்ணுவேன், உங்களுக்கு எந்த கவலையும் நீங்கள் பண்ணாதீங்க.